அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 5/6/2025 வியாழக்கிழமை. இன்றைய தினம் குபேர நாள். குபேரனுக்குரிய கிழமை வியாழக்கிழமை. இந்த நாளில் குபேர நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க, உங்களுக்கு குபேர வசியம் உண்டாகும். குபேர வசியம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடன் இருக்காது, பணத்தட்டுப்பாடு இருக்காது, விரைய செலவு கண்டிப்பாக இருக்காது, தங்கம் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நவரத்தினங்களுமே சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு அருளை பெற்ற இந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய குபேர நேரத்தில், அதாவது மாலை 5:50க்கு பிறகு 8 மணிக்குள்ள மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்யுங்க. நம்ம சேனல்ல தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இந்த சேனல்ல பார்த்தீங்கன்னா சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல. அதனால maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு புதிய யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழுவதுமாக இதில் வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது அந்த சேனலில் தான் நிறைய பதிவுகள் தொடர்ந்து வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம். இன்றைய நாளில் இந்த திட்டத்தில் ரூபாய் 30 மட்டும் செலுத்தி எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குபேரன் தோன்றிய நாள் தான் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அதனால தான் குபேரனுக்குரிய நாளாக அந்த வியாழக்கிழமை கருதப்படுது. இந்த வியாழக்கிழமையில முதல்ல குபேரனுக்கு இந்த பிரசாதத்தை தயார் பண்ணிக்கோங்க. ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, மஞ்சள் தூள், குங்குமப்பூ போட்டு பால் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாலில் இனிப்புக்கு கல்கண்டு சேர்த்துக்கோங்க. கல்கண்டு இல்லாத பட்சத்தில் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சர்க்கரையோ சேர்த்துக்கோங்க. கல்கண்டு சேர்க்கறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நெய்வேத்தியத்தை தயார் பண்ணிட்டு நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் ஒரு வெத்தலையை வைங்க. வெத்தலையை வச்சு அந்த வெத்தலைக்கு மேலே கல்கண்டை பரப்புங்க. கல்கண்டை பரப்பிட்டு அந்த கல்கண்டுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை இந்த முறைப்படி சொல்லணும். ஓம் க்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நமக அப்படின்னு சொல்லணும். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். எனக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லலாம் பார்க்க தெரியாது அப்படிங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, அனுப்பி வைக்கிறேன். இன்னொரு முறை உச்சரித்தும் காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நமக. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தீபத்துக்கு முன்னாடி இன்னொரு தட்டில் ஒரு வெத்தலையை வைங்க. ஒரு சிறிய கிண்ணத்தில் கல்கண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கல்கண்டு எடுத்து மந்திரத்தை சொல்லிட்டு அந்த வெத்தலையில் வைங்க. இதை மாதிரி 27 கல்கண்டுகளை உபயோகப்படுத்தி 27 முறை இந்த மந்திரத்தை குபேர நேரத்தில் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செல்வம் சேரும்.
மந்திரம் சொல்லி பூஜை செய்த அந்த கல்கண்டையும் விளக்குக்கு கீழே இருக்கிற கல்கண்டையும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். இல்லை எறும்புகளுக்கு நீங்கள் உணவளிக்கலாம். இப்போ சொன்ன பதிவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா தவறாமல் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் குபேரனின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.